Kanni rasi அன்பர்களுக்கு இந்த 2026 முயற்சிகளில் பலவிதமான வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். நீங்கள் முயற்சி எடுக்க மட்டும் தயாராகிக்கோங்க. இவ்வளவு நாளாக எடுத்த முயற்சிகள்லாம் மற்றவர்களுக்காக போச்சு. ஆனால் இன்னுமே நீங்கள் எடுக்க போகிற முயற்சி எல்லாமே உங்களுக்காக, உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக, உங்கள் கூட உள்ள உங்களுடைய உறவுகளுக்காக மட்டுமே இருக்குங்கிறது நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா எல்லாராலும் ரசிக்கக்கூடிய, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷன் உங்கள்கிட்ட இருக்கும். அது இயல்பாகவே நீங்கள் வந்து சிரித்த முகத்துடனே இருப்பீங்க. அதான் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கன்னிராசியாக இருப்பான் போலக்கு, கன்னிராசி பெண்ணாக இருப்பாங்க போலக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு இந்த வேற்றுமை தெரியாது. பணக்காரன் ஏழை அப்படிங்கிற விஷயம் உங்கள்கிட்ட இருக்காது. அதே போல் வந்து நான் மிகப்பெரிய படித்தவன் அப்படிலாம் பார்க்க மாட்டீங்க. கூட இருக்க எல்லாரையுமே வந்து தான் கூட இருக்கவங்க எல்லாருமே நம்மளை மாதிரி நல்லா உயர்ந்து வரணும், ஒரு மேன்மையான நிலைக்கு வரணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க ஒரு 1.5 வருஷமாக 15 வருஷம் நான் ஒர்க் பண்ணேன், 13 வருஷமாக இந்த கம்பெனியில் ஒரு என்ன சொல்கிறேன்னா தன்னுடைய டோட்டல் லைஃப்பையும் கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கான அங்கீகாரம் கிடைக்காம வேலையை விட்டு வந்துட்டேன், எனக்கு எந்த விஷயமும் கொடுக்காம என்னை வேலையை விட்டு அனுப்பிட்டாங்கங்கிற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கீங்க. ஸோ இந்த மன அழுத்தத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது.